ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்கனிகளான மாப்பழா வாழை மூன்று பழங்களையும் வச்சு ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு விருப்பமான எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் செவ்வாழைப்பழம் ஒன்று எடுத்திருக்கேன், 10 பலாச்சுளைகள் எடுத்திருக்கேன், ஒரு மாம்பழம், ரொமேனியா பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமானதை எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய் பாலில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் அரை மூடி தேங்காய் அரைச்சி பால் எடுத்துக்கணும். இப்போ பழங்களை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மாப்பழம் வாழை மூணுமே கட் பண்ணியாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ பழங்கள்லேயும் இனிப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சுகர் அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா பெரிய மூடியாக இருந்ததுனால நான் அரை மூடி எடுத்திருக்கேன். சின்ன தேங்காயாக இருந்தால் நீங்கள் ஒரு மூடி தேங்காய் பால் பிழிஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்ல வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிட்டேன். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அடித்து எடுத்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கிளாஸில் ஆட் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான முறையில் சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான ஆரோக்கியமான ஜூஸ் ரெசிபி பார்த்தோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.